ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு எந்த இதுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட்டடாக கேட்ட ஒரு கொஸ்டின் அப்படி கூட வந்து சொல்லலாம். ஸோ SSC job, அது மட்டும் இல்லாமல் Railway job, இந்த ரெண்டு ஜாப்க்கும் எந்த degree ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் நம்மளுக்கு? இப்போ +2 முடிச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு degree எடுக்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு SSC ஜாப்போ இல்லை Railway ஜாப்போ ரெண்டுல ஏதாவது ஒன்று ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்னா எந்த degree வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியே ஒரு குறிப்பிட்ட degree எடுத்தோம் அப்படின்னா ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்களா, இல்லை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட degree எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக கிராக் பண்ண முடியுமா, இந்த SSC syllabus Railway சிலபஸை பேஸ் பண்ணி ஏதாவது ஒரு degree அவைலபிளாக இருக்கா, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. எதனால இந்த கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, UPSC பொறுத்தவரையும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட இப்போ இருக்க ஒரு மைண்ட் செட் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த BA history, BA sociology இந்த மாதிரிலாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு UPSC exam, TNPSC எக்ஸாம்லாம் ஈஸியாக கிராக் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் முக்கியமாக எனி degree ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த ஜாப்பாக இருந்தாலும் உங்களுக்கு சிலபஸ் வைஸாக அப்படியே ஒரு குறிப்பிட்ட degree எடுத்தால் அப்படியே 100% சிலபஸ்க்கு மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு UG கோர்ஸுமே இல்லை உங்களுக்கு. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஒரு UG complete பண்ணிட்டோ இல்லை UG படிக்கும் போதோ அந்த சிலபஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ, உங்கள் காலேஜோட சிலபஸ்க்கு கொஞ்சம் கம்மியான இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் சூஸ் பண்ணுற எக்ஸாம்க்கு SSC இருக்கலாம், Railway வா இருக்கலாம், UPSC இருக்கலாம், TNPSC இருக்கலாம், பேங்க் ஜாப்பாக இருக்கலாம், அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ SSC Railway பொறுத்தவரையும் குறிப்பிட்ட degree எடுத்தால் ஒரு டிகிரியோட சிலபஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு டிகிரியுமே இல்லை உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்கள் ஹார்ட் ஒர்க், உங்களோட டெடிகேஷன் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து SSC Railwayல என்னென்ன போஸ்டிங் இருக்குது, அதுக்கு என்ன எலிஜிபிள் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தரலாம். SSC first வந்து பார்த்தரலாம். SSC பொறுத்தவரையும் இருக்கிறதுல கொஞ்சம் வந்து ஹையஸ்ட் எக்ஸாம் அப்படின்னா CGL exam உங்களுக்கு. CGL அப்படின்னா கம்பைன் கிராஜுவேட் லெவல் அப்படிம்பாங்க. இந்த வீடியோவில் சொல்கிற எல்லா எக்ஸாமுக்குமே நம்ம சேனலில் தனித்தனியாக எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், சிலபஸ் எப்படி இருக்கும், எப்படி படிக்கலாம், இந்த மாதிரியான வீடியோ அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து CGL உங்களுக்கு இது வந்து ஒரு degree முடிச்சவங்களுக்கான ஒரு எக்ஸாம் உங்களுக்கு. ஒரு சில குறிப்பிட்ட போஸ்டிங்க்கு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர், அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸர், இதுக்கெல்லாம் வந்து MBA finance முடிச்சவங்க, MA economics முடிச்சவங்க, இந்த மாதிரி குறிப்பிட்ட degree அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. பட் மெஜாரிட்டி ஒரு 95%க்கு மேலே இருக்க போஸ்டிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா எனி degree முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு degree முடிச்சிருக்கீங்க அப்படின்னா SSC CGL வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் SSCயில் வர CHSL, இதுக்கு +2 முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து SSCயில் வர MTS multi tasking staff அப்படிம்பாங்க, இதுக்கு 10th முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் SSCயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா CBO SI, அதாவது சென்ட்ரல் போலீஸ் ஆர்கனைசேஷனோட சப் இன்ஸ்பெக்டருக்கான வேகன்சி வருது. இதுக்கும் எனி degree முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். பட் பிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து கம்பல்சரியாக பார்ப்பாங்க உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா SSCயில் உங்களுக்கு GD கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி வந்து ஜென்ரல் டியூட்டி கான்ஸ்டபிள் அப்படிம்பாங்க. இதுக்கு 10th முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான CGLக்கோ இல்லை CBOக்கோ எனி degree ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் அப்படின்னா SSC பொறுத்தவரையும் இதுதான் உங்களுக்கு. ஸோ இதுக்கு எந்த ஒரு degree best ah இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அப்பெல்லாம் எந்த ஒரு டிகிரியுமே இல்லை. SSCயோட சிலபஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு general science, general awareness, reasoning, aptitude, ஒரு சில எக்ஸாம்ல இங்கிலீஷ் எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
சப்போஸ் நீங்கள் ஒரு பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசனிங் ஆப்டிடியூட் டாப்பிக்கை கொஞ்சம் ஈஸியாக வந்து நீங்கள் கிராக் பண்ணிடலாம். இதுவே நீங்கள் ஒரு பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இங்கிலீஷ் ரெலவெண்ட்டான டாப்பிக்கில் அதிக மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி உங்களால் ஒரு டாபிக் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு degree வந்து எடுத்து படிக்க முடியும். மற்றபடி நீங்கள் ஃபுல் சிலபஸும் கவர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தனியாக வந்து ஒரு சென்டர் போயோ இல்லை ஓன் ஸ்டடி படியோ ஒவ்வொரு டாபிக்குமே எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இல்லை நான் படிக்கிற சிலபஸ் பேஸ்ல, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் யூஜியில் ஒரு கோர்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது சிலபஸ் பேஸ்லேயே ஒரு எக்ஸாம் இருக்கணும் SSCயில், அந்த மாதிரி என்ன எக்ஸாம் இருக்கணும், அதுக்கு என்ன மாதிரி degree எடுக்கணும் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் டெக்னிக்கலாக தான் வந்து ட்ரை பண்ணணும். டெக்னிக்கல் அப்படின்னா நீங்கள் படிச்சது ரெலவெண்ட்டான ஒர்க்கும் கொடுப்பாங்க. சிலபஸ்ல மேக்ஸிமம் நீங்கள் காலேஜில் படிச்சது ரெலவெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா SSC பொறுத்தவரையும் ஜூனியர் இன்ஜினியர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இதுக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய degree அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பிஇ பிடெக்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரிபிள் மெக்கானிக்கல் சிவில் மூணு ஸ்ட்ரீம்ல ஏதாவது வந்து ஒன்று எடுங்க. நீங்கள் சப்போஸ் டிப்ளமோ கூட இது ரெலவெண்ட்டாக படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஓகே தான். பட் டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. SSC junior engineer பொறுத்தவரையும் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும், நிறைய கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி ரூல் இருக்கும். ஒரு சிலதுக்கு பிஇ பிடெக்ல ட்ரிபிள் முடிச்சவங்க இல்லை டிப்ளமோல ட்ரிபிள் முடிச்சவங்க அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஒரு சில இடத்துல சிவில், ஒரு சில இடத்துல மெக்கானிக்கல், ஒரு சில இடத்துல சிவில் இல்லைன்னா மெக்கானிக்கல் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இன் டெப்தா டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா SSC junior engineer பற்றி இன் டெப்தா நம்ம சேனலில் வீடியோ அவைலபிளாக இருக்குது, வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் SSC பொறுத்தவரையும் ஒரு குறிப்பிட்ட degree படிக்கணும், சிலபஸும் அதுக்கப்புறம் அது ரெலவெண்ட்டாக தான் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா SSC junior engineer தான். இதான் வந்து டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் உங்களுக்கு. மற்றபடி SSCயில் CGL try பண்ணாலும், CBO SI try பண்ணாலும், இல்லை +2 பேஸில் வர CHSL try பண்ணாலும், இல்லை 10th பேஸில் வர MTS, GD constable, இதில் நீங்கள் எது ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு காமனாக reasoning, aptitude, English, general awareness, general science எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ எல்லா டாபிக்குமே எவ்வளோ ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரியான எக்ஸாமில் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா railway job. Railway job பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து SSC பொறுத்தவரையும் கண்டிப்பாக ஒரு வருஷமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும் உங்களுக்கு. பட் Railway பொறுத்தவரையும் அப்படிலாம் வந்து சொல்ல முடியாது. ஒரு சில எக்ஸாம்லாம் 3 வருஷம் கூட 4 வருஷம் கூட வேகன்சி வந்து வந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் எந்த degree எடுத்தால் பெஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி கேட்டோம் அப்படின்னா இதுலேயே சேம் ஆன்சர் தான் உங்களுக்கு. நீங்கள் காமனாக +2 முடிச்சவங்களுக்கான எக்ஸாம் இல்லை degree முடிச்சவங்களுக்கான எக்ஸாம் அப்படின்னா இந்த ஒரு தான் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை உங்களுக்கு. எது வேணாலும் எடுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எஃபோர்ட் எப்படி போடுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை டெக்னிக்கல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் போயிடலாம். டெக்னிக்கல் பொறுத்தவரையும் ரயில்வேல அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜூனியர் இன்ஜினியர் சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் லோகோ பைலட் வந்து சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுக்குமே டெப்த்தாக நம்ம சேனலில் வந்து வீடியோ அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் மொத்தம் 4 டைப் ஆஃப் வேகன்சி இருக்கும். ஒன்று ஜூனியர் இன்ஜினியர், இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டிஎம்எஸ் டிப்போட் மெட்டீரியல் சூப்பரண்ட் அப்படிம்பாங்க.
இதுக்கு டிப்ளமோ ஹோல்டர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஐடி ஆஃபீஸர், இதுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க, BSc computer science, BSc information technology, BCA இந்த மாதிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்ஜினியரிங்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி முடிச்சவங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் சிஎம்ஏ, கெமிக்கல் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க. இதுக்கு பிஎஸ்சி பிசிக்ஸ், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் வந்து இங்கே ட்ரை பண்ணிக்கலாம். சிலபஸும் மேக்ஸிமம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு Railway பொறுத்தவரையும் computer based test 1, computer based test 2 இந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. Full and full online test தான் உங்களுக்கு. ஸோ இதில் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1 பொறுத்தவரையும் உங்களுக்கு காமனான டாபிக்ல தான் கொஸ்டின் வரும். ரீசனிங், ஆப்டிடியூட், இங்கிலீஷ்லேருந்து வராது maximum. General science, general awareness இந்த மாதிரியான டாபிக்ல தான் வரும் உங்களுக்கு. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்னிக்கலுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு நீங்கள் சிஎம்ஏ போஸ்டிங் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது ரெலவெண்ட்டான டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. இல்லை ஐடி ஆஃபீஸர் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக இந்த database management system, operating system, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டரோட ஆர்கிடெக்சர் அந்த மாதிரி டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் டெக்னிக்கலாக போனீங்க அப்படின்னா சிலபஸ்ல மேக்ஸிமம் நீங்கள் காலேஜில் படித்தது ரெலவெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதுவே அசிஸ்டன்ட் லோகோ பைலட் பொறுத்த வரையும் பார்த்தோம் அப்படின்னா இந்த எலக்ட்ரிக்கல், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இசிஇ, மெக்கானிக்கல், சிவில் இந்த மாதிரியான ஸ்ட்ரீம் எடுத்தவங்க, பிஇ பிடெக்கில் எடுத்தவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிப்ளமோ ஹோல்டர்ஸும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அசிஸ்டன்ட் லோகோ பைலட் பொறுத்தவரையும் டெக்னீஷியன், அசிஸ்டன்ட் லோகோ பைலட் ரெண்டு டைப் ஆஃப் வேகன்சி இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒவ்வொன்றுக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எலிஜிபிள். முக்கியமாக ஐடிஐ முடிச்சவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா டெக்னீஷியனும் ட்ரை பண்ணலாம், அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டும் ட்ரை பண்ணலாம். பட் நீங்கள் வந்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ் இன்ஜினியரிங் இது ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் லோகோ பைலட் மட்டும் தான் வந்து வேகன்சியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்ஸ்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல், சிவில் அப்படின்னா நீங்கள் அசிஸ்டன்ட் லோகோ பைலட் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ உங்களோட சிலபஸ் மேக்ஸிமம் இது ரெலவெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த எனி degree ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா Railway ரெக்ரூட்மெண்ட் போர்டில் என்டிபிசி அப்படிங்கிற எக்ஸாம் வருது. நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படிம்பாங்க. இதுக்கு +2 முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம், டிகிரி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம். ஸோ டிகிரி முடிச்சவங்களுக்கு assistant station master, traffic assistant, இது மட்டும் இல்லாமல் கமர்ஷியல் அப்ரண்டிஸ், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தா இந்த சீனியர் லெவலில் இருக்க போஸ்டிங்லாம், டைப்பிஸ்ட் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வந்து போடுவாங்க உங்களுக்கு. ஸோ இதோட சிலபஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு reasoning, aptitude, general science, general சயின்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இது ரெலவெண்ட்டான டாபிக் எல்லாமே வரும். ஜென்ரல் அவேர்னஸ் இந்த மாதிரியான டாபிக்ல தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ இதுக்கெல்லாம் இந்த டிகிரி எடுத்தால் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம், இந்த டிகிரி எடுத்தால் நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிற எந்த ஒரு டிகிரியுமே இல்லை. எந்த ஒரு டிகிரி படித்தாலும் நீங்கள் டிகிரி படிக்கும்போதே ஒரு எய்ம் பண்ணி இந்த மாதிரியான போஸ்டிங் தான் போகிறோம் அப்படிங்கிறத எய்ம் பண்ணி நீங்கள் சைட்லேயே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கொஞ்சம் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஈஸியாகவும் கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் Railway ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இல்லாமல் Railway ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ்லேருந்து உங்களுக்கு எஸ்ஐக்கான வேகன்சி வருது. எஸ்ஐ அப்படின்னா சப் இன்ஸ்பெக்டருக்கான வேகன்சி வருது. ஸோ இதுக்கும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். பட் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா physical fitness, physical efficiency test இந்த மாதிரியான சில டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா Railway ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸோட சப் இன்ஸ்பெக்டருக்கான வேகன்சி பற்றி நம்ம சேனலில் ஃபுல் இன் டெப்த் வீடியோ வந்து அவைலபிளாக இருக்குது. லாஸ்ட் இயர் எவ்வளோ வேகன்சி, சிலபஸ் எப்படி இருக்கும், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எப்படி பார்ப்பாங்க, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலோட வந்து வீடியோ அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கும் ஒரு குறிப்பிட்ட டிகிரி எடுத்தால் ஈஸியாக கிராக் பண்ணிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எந்த ஒரு டிகிரி வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னா சிலபஸை வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னாவே இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வந்து நீங்கள் வாங்கிடலாம். ஸோ உங்களுக்கு ரயில்வேவாக இருக்கட்டும், SSC யாக இருக்கட்டும், நீங்கள் டெக்னிக்கலாக ட்ரை பண்ணாமல் காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு குறிப்பிட்ட டிகிரி எடுத்தால் அப்படியே ஈஸியாக கிராக் பண்ணிடலாம், அப்படியே 100% சிலபஸ்க்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிற எந்த ஒரு டிகிரியுமே இல்லை. நீங்கள் எந்த டிகிரி எடுத்தாலும் உங்களோட ஹார்ட் ஒர்க், உங்களோட டெடிகேஷன், நீங்கள் எவ்வளோ தூரம் எஃபர்ட் போகிறீங்களோ, ஈவன் நீங்கள் ஒரு சென்டர் போயும் படிக்கலாம், ஓன் ஸ்டடியும் படிக்கலாம், இது உங்கள் ஸ்கில் பேஸில் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ எப்படி படித்தாலும் உங்களோட எஃபர்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ SSC இல்லைனா ரயில்வேக்கு என்ன மாதிரியான ஜாப் எடுத்தால் ஈஸியாக கிராக் பண்ணலாம், என்ன பண்ணலாம், அந்த மாதிரி யோசிச்சிருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.